பண்ணிட்டீங்க.
வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளருக்கு சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே நமக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சுட்றாங்க. நிறைய சுபகாரியங்களும் அந்த முருகன் அருளால் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகங்க, ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகங்க, அதே மாதிரி டீச்சர் லைன்லேங்க, பேங்கில் ஒர்க் பண்ணுற பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி எல்லா விதமான ஜாதகமே நம்மள்ட்ட நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க அந்த முருகன் அருளால். இப்போ நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க அதே மாவட்டத்தை சுற்றி நீங்கள் எடுத்துக்கலாங்க. பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. இப்போ குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் சுற்றி எடுத்துக்கலாமுங்க. நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் மாவட்டத்தை சுற்றி எடுத்துக்கலாமுங்க. கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டத்தை சுற்றி எடுத்துக்கலாமுங்க. சேலம் மாவட்டம்னா சேலம் மாவட்டத்தை சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வர வந்துட்டு இருக்கிற ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்கில் ஒர்க் பண்ணுற பசங்க ஜாதகம்லாம் நிறைய, அந்த பேங்கில் ஒர்க் பண்ணுற பசங்க அந்த டீச்சர் லைனில் இப்போ நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த ஒரு ரெண்டு நாளாக அறுபது ரூபா எழுபது ரூபா சம்பளம், எழுபதாயிரம் எண்பதாயிரம் சேலரி வாங்குற பசங்க பொண்ணுங்க ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இந்த ஆஃபீஸ் ஆரம்பித்து பதினாறு வருஷம் நிறைய கல்யாணம் ப்ரொஃபைல் நிறையா இருக்கிறனாலங்க அவங்களாவே நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணிங்க, நேரடியாகவே பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி நேரடியாகவே கல்யாணத்தை முடிச்சுக்கிறாங்க. இன்றைக்கி கூட வந்து நமக்கு நேற்று சாரிங்க நேற்று கூட மங்களித்து கொடுத்தோன்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட கூப்பிட்ருந்தாங்க. எல்லாம் முடிச்சுங்க தம்பி, எல்லாம் ஓகே பண்ணியாச்சு, மண்டபத்துக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்தாச்சுன்னு சொன்னாங்க. நம்ம கரூர் பக்கத்துலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வர்றதுனால நிறைய சுபகாரியங்களை அவங்களாம் முடிச்சுட்டுங்க அவங்களாவே கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்கும்போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே நமக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் வருதுங்க, கோபியிலேருந்துங்க, சத்தியமங்கலத்துலேருந்துங்க, அதே மாதிரி ஈரோட்டிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க, பவானிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க, மேட்டூர்லேருந்து வந்துட்டு இருக்குதுங்க, மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க, பொள்ளாச்சியிலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க, உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க, மடத்துக்குளத்துலேருந்து வந்து வந்துட்டு இருக்குங்க, திருச்செங்கோட்டிலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க, காங்கேயம்ங்க, பெருந்துறைங்க, மூலனூர், வெள்ளக்கோயில், முத்தூருங்க, பெரியதாராபுரம்ங்க, சின்னதாராபுரம், இந்த மாதிரி எல்லா மாவட்டங்கள்லேருந்து எல்லாம் வந்துட்டு இருக்குங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் எனக்கு அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. வெளி மாநிலம்லாம் இந்த சொந்த பிஸ்னஸ்க்காக போயிருப்பாங்க, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி போயிருப்பாங்க. அவங்க ஜாதகம்லாம் நமக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற ஜாதகம்லாம் இப்போ நம்மள்ட்ட நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க. வெளிநாட்டிலேயே வேலை பா படிச்சுட்டு அங்கேயே வேலை பார்க்குற பொண்ணு ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா வந்து எல்லாமே ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு ஜாதகம் தானுங்க.
பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், ஏழு லட்சம், எட்டு லட்சம் இந்த மாதிரி சேலரி வாங்குற பசங்க பொண்ணு ஜாதகம் நிறையா வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலே வந்து டாக்டர் ஜாதகம் நிறையா வருதுங்க. வெளிநாட்டிலே படிச்சுட்டுங்க வெளிநாட்டிலே டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம்லாம் நமக்கு இந்த முருகன் அருளால் நிறையா அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கிறனாலைங்க உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டு அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க் அனுப்பிச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் யார்கிட்டையும் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பார்க்குறீங்க அப்படின்னு நீங்களும் ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணுறீங்கன்னா நீங்களாக இந்த மாதிரி நம்ம வசதி கூட இருக்கோம், இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி வேணும், இல்லை நம்ம வசதி கம்மியாக இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற முதற்கொண்டு ஜாதகம் வந்துடும். பெரிய பெரிய விஐபி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சொத்து ப்ராப்பர்ட்டி வச்சு சொல்லுவாங்க, நூறு கோடி இரநூறு கோடி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. சொந்த ஸ்கூல் வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி மில் ஓனருங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் பண்ணுறவங்க, அவங்க அடிப்படை வசதி பற்றி இவ்வளோ கோர்ஸ் வருங்க, இந்த மாதிரி இடம் பொருள் இருக்குங்க எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துட்டு இருக்கிறனாலைங்க, நிறையா பக்கத்துலேருந்து நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்கிறனாலைங்க, நிறைய கல்யாணங்கள் அந்த இறைவன் அருளாலும் இந்த முருகன் அருளாலும் நிறையா முடிஞ்சிட்ருக்கனாலையும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அடுத்த செகண்ட் உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு அனுப்பிச்சு நீங்கள் வீட்டில் இருந்த வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. இந்த மாதிரி ப அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு இந்த முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. மறக்காமல் நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்க நல்ல ஒரு நல்ல ஒரு இடம் அமையட்டும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேனுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மேரேஜ் இல்லாத பசங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. அவங்க வந்து நீங்கள் அனுப்பிச்சி விட்ட நேரம் அவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தால் அவங்களுக்கு மேரேஜ் ஆகும் இல்லைங்களே. பசங்களுக்கு மட்டும் கல்யாணம் ஆகாமல் இல்லைங்க, பொண்ணுங்களுக்கு நிறையா பொண்ணுங்களும் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களும் எனக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சி விடுங்க.
ஹலோ அண்ணா வணக்கங்க.
நம்மளால் அவங்களுக்கு ஒரு கல்யாணம் முடியுது அப்படின்னா நமக்கு ஒரு புண்ணியம், உங்களுக்கு ஒரு புண்ணியம் தானுங்க.
ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து கால் பண்ணுறேன்.
அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்த்தாங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
நேற்று கால் பண்ணியிருந்தேன். அதனால சரி ஆன்லைனில் ஓகே பண்ணிக்கலாமா இல்லைங்களா சார்? அதான் சார் கால் பண்ணேன்.
நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம்.
சரிங்க.